ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நல்லா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை என வியாபாரம் என அனைத்துமே இன்றைய தினம் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக எப்படி அமைதிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களுக்கான ராசி இது இல்லை அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் ராசி பலன்கள் பார்க்கணுன்னாலும் சரி, டெஸ்கிரிப்ஷனில் அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்தை எட்டாம் இடத்தில் அமைந்துள்ள கிரக சேர்க்கைகளான சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை பார்க்கிறதுங்க. இது யோகமான அமைப்பு. இன்றைய தினம் குடும்பஸ்தானம் வலுவாக காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசியிலேயே செவ்வாய் பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அந்த தளர்ச்சிகள்லாம் தொய்வான நிலையெல்லாம் இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. துரிதமாக உங்களது வளர்ச்சியில நீங்க இன்னைக்கு ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வளர்ச்சியை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யலாம். அதற்கான நல்ல தருணங்கள் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களது தொழில் வளர்ச்சியை முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய அந்த தொய்வு நிலைகள் எல்லாம் அகன்றதுனால இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பூர்ணமாக ஒத்துழைப்பு தர்றதுனால உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இப்பொழுது நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் அனைத்தையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியங்களும் வசூலாவதால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் மற்றும் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மன அமைதி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சில தர்ம காரியங்கள், நன்கொடைகள் கொடுக்கறதுல நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். நிதி ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கூடவே பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி நிறைய பணத்தை நீங்கள் சம்பாதித்து நிதி நிலைமையை இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க.
இன்றைய தினம் பழைய நண்பர் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மனநிலை காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்கள் வாழ்க்கை துணையருடன் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ஒன்றாக அமர்ந்து பேசி உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிவிக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யறவங்க புதுசா எந்த விதமான முயற்சிகளிலும் செய்யாமல் கொஞ்சம் தள்ளி இருங்க. புதுசா இன்னைக்கு பிசினஸ்ல பார்ட்னர் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அது இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க ஓய்வு நேரத்துல நீங்க சரியான முறையில பயன்படுத்துறது எப்படிங்கிறத கத்துக்கணும். இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப பின்தங்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஓய்வு நேரத்துல ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக போதுமான கவனம் உங்களுக்கு கிடைக்காது. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொஞ்சம் வருத்தம் ஏற்படலாங்க. ஆனா மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமைக்கு குறைவு இருக்காது. சந்தோஷமாக அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன்ல நீங்க அட்டன் பண்ணக்கூடிய யோகம் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து இன்னைக்கு அட்டன் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் இருக்கு, ஒற்றுமை இருக்கு. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அரவணைத்து போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்லவர்களுடைய தொடர்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய நலன்களை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக என்ன ஆகும்னா, ஜோதிடம் என்பது ஒரு பொதுவான வழிகாட்டி அது ராசி பலன்கள் என்பதால் நீங்கள் தினசரி நமது வீடியோவை பார்க்கறதுக்கு, நமது ராசி பலன்களை நீங்கள் கேட்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சில பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் பொறுமையுடன் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தில் நீங்கள் இன்னும் சிறப்பானதாக மாற்றத்துக்கு பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் எல்லோ கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் டூ இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏதாவது போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கலாம். உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான பண வரவுகளும் இருக்குங்க. நிதி ரீதியாக வலுவாக தான் இருப்பீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதுல புதிய புதிய எண்ணங்கள் இன்றைய தினம் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க துன்பப்படாம இருக்கணும், கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னா யாரையும் விமர்சிக்க கூடாது. ஈவன் சமூக வலைத்தளங்களை கூட யாரையும் நீங்கள் இன்றைய தினம் இழிவாகவோ அல்லது கேவலமாகவோ கடுஞ்சொற்களாகவோ திட்டிவிட வேண்டாம். இன்றைய தினம் விமர்சிப்பதால் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும்.
இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. பழைய கடன்களை நீங்கள் அடைச்சு முடிச்சு நிம்மதி பெற முயற்சி செய்வீங்க. அதில் நல்ல பலன்களும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய தாயுடைய ஆதரவு இன்றைய தினம் பெருகும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூழ்நிலைகள் உருவாகும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு வீடியோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்றோம். இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, உங்களுக்கு ஆன் டைமில் நமது பொதுவான rasi palangal ஒரு வழிகாட்டியாக தினசரி மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இரண்டாவதாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கவும் நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.